ஓம் நம சிவாய. இன்னைக்கு நம்ம பார்க்க செல்லும் கோயில் ஸ்ரீவாஞ்சியம். Thiruvarur இலிருந்து மணக்கால் வழியாக சென்று கொண்டிருக்கிறோம். இறைவன் வாஞ்சிநாதேஸ்வரர், இறைவி மங்களாம்பிகை வாழவந்த நாயகி. ஸ்தல விருட்சம் சந்தன மரம். தல தீர்த்தம் குப்தகங்கை தீர்த்தம், யம தீர்த்தம். ஊர் ஸ்ரீவாஞ்சியம், மாவட்டம் Thiruvarur, tamilnadu. பாடியவர்கள் அப்பர், சுந்தரர், சம்பந்தர், அருணகிரிநாதர். இக்கோயில் யமபயம் போக்கும் தலம். இத்தலத்தில் சிவனை தரிசனம் செய்பவர்களுக்கு மறு பிறப்பில்லாமலும் அமைதியான இறுதி காலத்தை அடைவார்கள். தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களுள் எழுபதாவது தலமாகும். காசிக்கு சமமாக சொல்லப்படும் காவிரி தலங்களில் இது ஒன்றாகும். திருமால் சிவபெருமானை வழிபட்டு லக்ஷ்மி தம்மிடம் வாஞ்சையுடன் இருக்குமாறு வரம் பெற்ற தலம் திருவை வாஞ்சித்த தலம் திருவாஞ்சியம். yaman வழிபட்ட தலம். இங்கு யமனுக்கு தனி கோயில் உள்ளது. கோயிலின் உள்ளே நுழைந்தால் வலதுபுறத்தில் குப்தகங்கை தீர்த்தம். இந்த குப்தகங்கை தீர்த்தம் மிகவும் புனிதமானது. மக்கள் அனைவரும் கங்கையில் நீராடி தங்கள் பாவங்கள் தீர்ப்பதால் தன்னிடம் சேர்ந்துவிட்ட பாவங்களை போக்கிக் கொள்ள கங்கை இறைவனை வேண்டினாள். இறைவனும் யமனுக்கே பாவ விமோசனம் தந்த இத்தலத்தில் சென்று வழிபட்டு பிரார்த்தனை செய்யும்படி கூறினார். கங்கையும் தனது கலைகளுள் ஒன்றைத் தவிர மற்ற தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கலைகளுடன் இத்தலத்திலுள்ள தீர்த்தத்தில் ஐக்கியமாகி தனது பாவங்களை போக்கிக் கொண்டாள். இத்தலத்து தீர்த்தமும் குப்த கங்கை என பெயர் பெற்றது. ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமைகளில் அதிகாலை நேரத்தில் ஈசனும் தேவியும் பிரகார வலம் வந்து குப்தகங்கை தீர்த்த கிழக்கு கரையில் பக்தர்களுக்கு ஆசி வழங்கி அருள்கின்றனர். இன்று கார்த்திகை மாத கடைசி ஞாயிற்றுக்கிழமை ஆதலால் இன்னும் கூட்டமாகவும் விசேஷமாகவும் இருக்கிறது. உள்ளே நுழைந்ததும் இடப்பால் யமனுக்கு தனி கோயில் உள்ளது. கோவிலின் அக்னி மூலையில் யமனுக்கும் சித்திரகுப்தனுக்கும் தெற்கு நோக்கிய தனி சன்னதி உள்ளது. அனைத்து உயிர்களையும் எடுக்கும் பதவியை உடையதால் யமனை எல்லோரும் திட்டியதாலும் பல உயிர்களை எடுப்பதால் ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷம் நீங்கும் பொருட்டும் yaman இத்தலம் வந்து தனக்கு ஏற்படும் பாவம் தீர சிவனை நோக்கி கடும் தவம் இருந்தார். இறைவனும் உயிர்களை எடுக்கும் பாவமும் பழியும் யமனை வந்தடையாது என்று வரம் அளித்தார். மேலும் இத்தலத்தில் சிவனை தரிசனம் செய்பவர்களுக்கு மறு பிறப்பில்லாமலும் அமைதியான இறுதி காலத்தை தர வேண்டும் என்று அருளினார். அவ்வாறே இத்தலத்தில் சேத்திர பாலகனாக விளங்கும் யமனை முதலில் தரிசனம் செய்த பின்பே இறைவனை தரிசிக்க வேண்டும் என்ற வரமும் அளித்தார். அதன்படி நாள்தோறும் யம தர்மராஜனுக்கே முதல் வழிபாடு ஆராதனைகள் நடைபெறுகின்றன.
இங்குள்ள குப்தகங்கை தீர்த்தத்தில் நீராடி முதலில் யமனை வழிபட்டு பிறகே கோவிலில் மற்றவர்களை வழிபட வேண்டும் என்பது மரபாகும். மரண பயம் உள்ளவர்கள் இங்கு வந்து வழிபட அவை நீங்கும். இத்தலத்தில் இறப்பவர்களுக்கு யம வேதனை கிடையாது. இத்தலத்தில் எந்த இடத்தில் இறப்பு நிகழ்ந்தாலும் மற்ற தலங்கள் போல் கோவில் மூடப்படுவதில்லை. இவரை தரிசித்து உள்ளே சென்றால் முன் மண்டபத்தில் விநாயகர், சுப்பிரமணியர் சந்நிதிகள். உள் வாயிலை தாண்டியதும் வலது புறத்தில் அம்பாள் சன்னதி உள்ளது. கொடிக்கம்பம் மற்றும் பலிபீடம் உள்ளது. அடுத்து நட்டுவன் பிள்ளையார் சன்னதி உள்ளது. கடந்து உள்ளே சென்றால் ஈசன் சற்று பெருத்த திருமேனியுடன் சுயம்புவாக அருள் பாலிக்கிறார். அவரை கண்டு வணங்கினால் மனம் அடையும் ஆனந்தத்தை வார்த்தையால் சொல்ல இயலாது. இவரை வணங்குவதால் மனக்குழப்பம், மரண பயம் நீங்கும் என்ற நம்பிக்கை உள்ளது. உள்பிரகாரத்தில் வெண்ணெய் பிள்ளையார், விநாயகர், சுப்பிரமணியர், பஞ்சபூத லிங்கங்கள், ஜேஷ்டாதேவி, சனி பகவான் ஆகிய சன்னதிகள் உள்ளன. அதை அடுத்து காசிக்கு சமமான தலங்களுக்குரிய சிவலிங்க சன்னதிகள் அகோரேஸ்வரர், பஞ்சநாதேஸ்வரர், மயூரநாதேஸ்வரர், மகாலிங்கேசர் முதலான பெயர்களில் உள்ளன. உட்பிரகாரத்தில் பைரவர் சன்னதி உள்ளது. இங்கு பைரவர் யோக நிலையில் காணப்படுகிறார். பைரவர் சன்னதிக்கு அடுத்து ராகு கேது சன்னதி இருக்கிறது. ஒரே உருவச் சிலையும் இக்கோவிலின் சிறப்பு அம்சமாகும். ராகு கேதுவிற்கு பாலாபிஷேகம் செய்யும் போது பால் நீல நிறமாக மாறிவிடும். இத்தலத்தில் ராகு கேதுவை வழிபடுவது திருமண தடைகளை நீக்கும் என்றும் நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள் தீரும் என்றும் பக்தர்கள் நம்புகிறார்கள். இத்தலத்தில் சிவபெருமானே அனைத்துமாக அருள் பாலிப்பதால் இங்கு நவகிரகங்களுக்கு தனி சன்னதி இல்லை. துர்க்கைக்கு தனி சன்னதி இல்லை. பிரம்மாண்ட நாயகியாக காட்சி தரும் மகிஷாசுர மர்தினியே துர்க்கையின் சொரூபமாக இருக்கிறாள். நூத்தி பத்து அடி உயரம் கொண்ட ஐந்து நிலை ராஜகோபுரத்தை கிபி எட்நூத்தி ஐம்பதில் ராஜேந்திர சோழன் கட்டியுள்ளார். சுமார் ஐநூத்தி ஐம்பத்தி எட்டு அடி நீளமும் முன்னூத்தி இருபது அடி அகலமும் உடைய இவ்வாலயம் மூன்று கோபுரங்களுடனும் மூன்று பிரகாரங்களும் உடையது. திருநாவுக்கரசர் வாஞ்சியத்திற்காக அருளிய பதிகம். வன்னி கொன்றை மதமத்தம் எருக்கொடு கூவிளம் பொன்னி அன்ற சடையிற் பொலிவித்த புராணனார் தென்னவென்று வரி வண்டிசை செய் திருவாஞ்சியம் எனையாளுடை யானிடம் ஆக உகந்ததே. ஓம் நம சிவாய.